2017ஆம் ஆண்டில் அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு hindenburg research நிறுவனத்தை Nathan Anderson தொடங்கினார். பெரும் நிறுவனங்களின் நிதி நடைமுறைகள் மற்றும் நடவடிக்கைகளில் உள்ள நிதி மோசடிகளை அறிக்கையாக வெளியிட்டு அதன் மூலம் பெரும் லாபத்தை hindenburg ஆராய்ச்சி நிறுவனம் பார்த்து வந்தது. hindenburg ஆராய்ச்சி நிறுவனம் கிட்டத்தட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு குற்ற அமைப்பை போல செயல்படுவதாக பல வல்லுநர்கள் குற்றஞ்சாட்டியிருந்தனர். புவிசார் அரசியலில் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக இதுபோன்ற அறிக்கைகளை hindenburg ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிடுவதாகவும் பின்னணியில் சர்ச்சைக்குரிய அமெரிக்க தொழிலதிபர் ஜார்ஜ் சோரஸ் இருக்கலாம் என்பதையும் பலர் சுட்டிக்காட்டியிருந்தனர். 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் அதானி குழுமத்தின் கார்ப்பரேட் மோசடி என்று அந்நிறுவனத்தின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை hindenburg ஆராய்ச்சி நிறுவனம் முன்வைத்தது. இதன் மூலம் இந்த நிறுவனம் மிகவும் பிரபலமானது. இதன் விளைவாக அதானி குழுமம் பல லட்சம் கோடிகளை ஓரிரு நாட்களில் இழந்தது. இது மட்டுமன்றி அதானி குழும நிதி முறைகேட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட வெளிநாட்டு நிதியில் பங்குச்சந்தை ஒழுங்காற்று வாரிய தலைவர் மாதவி புரிக்கும் அவரது கணவருக்கும் பங்குகள் இருந்ததாக மற்றொரு குற்றச்சாட்டையும் hindenburg ஆராய்ச்சி நிறுவனம் முன்வைத்தது. அதானி விவகார சர்ச்சை நாடாளுமன்றத்தில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த மனுவை விசாரித்த நீதிமன்றம் ஒரு குழுவை அமைத்து சந்தை ஒழுங்குமுறை ஆணையமான செஃபியிடம் 3 மாதங்களுக்குள் விசாரணையை முடிக்குமாறு உத்தரவிட்டது. சில உண்மைகளை வேண்டுமென்றே சிதைக்கும் வகையில் செயல்பட்டதாக hindenburg நிறுவனத்தை செஃபி குற்றம் சாட்டியது. இந்நிலையில் hindenburg ஆராய்ச்சி நிறுவனத்தை மூடுவதாக அதன் நிறுவனர் Nathan Anderson நிறுவனத்தின் வலைதளத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். ஹிண்டன்பர்க்கை தொடங்குவது வாழ்க்கையின் கனவாக இருந்தது என்று கூறியுள்ள அதன் நிறுவனர் Nathan Anderson, பாரம்பரிய நிதி பின்னணி இல்லாத தான் ஒரு அரசு பள்ளியில் படித்ததாகவும் தான் ஒரு திறமையான மற்றும் சாமர்த்தியமான விற்பனை பிரதிநிதி அல்ல என்றும் தெரிவித்துள்ளார். தனது உறவினர்கள் யாரும் இந்த துறையில் இல்லாத நிலையில் சரியான ஆடைகளை அணியக்கூட தெரியாதவனாகவும் கோல்ஃப் விளையாட தெரியாதவனாகவும் பெரும்பாலான வேலைகளில் நல்ல தொழிலாளியாக மட்டுமே இருந்ததாகவும் hindenburg நிறுவனத்தின் நிறுவனர் Nathan Anderson குறிப்பிட்டுள்ளார். வெளிப்புற அச்சுறுத்தல், அழுத்தம், உடல்நல பாதிப்பு காரணமாக இந்த முடிவு எடுக்கப்படவில்லை என்று தெளிவுபடுத்தியிருக்கும் ஆண்டர்சன், தாங்கள் அசைத்து பார்க்க நினைத்த நிறுவனங்களை அசைத்து பார்த்துள்ளதாக குறிப்பிட்டிருக்கிறார்.
கோடீஸ்வரர்கள் மற்றும் தன்னார்வ அமைப்பினர் உட்பட ஹிண்டன்பர்க்கின் செயல்பாடுகள் மூலம் கிட்டத்தட்ட 100 நபர்கள் மீது சிவில் அல்லது கிரிமினல் குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டுள்ளன என்று குறிப்பிட்டிருக்கிறார் ஆண்டர்சன். இதற்கிடையே குடியரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் லான்ஸ் குடன் அதானி குழுமத்திற்கு எதிராக நீதித்துறை ஏன் வழக்கு தொடர்ந்தது என்பது குறித்து அமெரிக்க நீதித்துறையின் அட்டார்னி ஜெனரலுக்கு விளக்கம் கேட்டு கடிதம் எழுதியுள்ளார். இதனையடுத்து hindenburg ஆராய்ச்சி நிறுவனத்தை மூடுவதற்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவில் இன்னும் சில நாட்களில் அதிபராக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்க உள்ளார். ட்ரம்ப் தலைமையிலான புதிய அரசு பொருளாதாரத்தை நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ சீர்குலைக்கும் நிதி நிறுவனங்கள் மீது விசாரணை நடத்தக்கூடும் என்று தகவல் வெளியாகியிருக்கிறது. சர்வதேச பொருளாதார சந்தைகளை பாதிக்கும் வகையில் hindenburg போல நிதி மோசடி அறிக்கைகள் வெளியிடும் நிறுவனங்கள் மீது ட்ரம்ப் அரசு நடவடிக்கை எடுக்கும் என்றும் அந்நிறுவனங்கள் மீது விசாரணையை தீவிரப்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சட்ட சிக்கல் மற்றும் ஒழுங்குமுறை நடவடிக்கையிலிருந்து தப்பிக்கவே hindenburg மூடப்படுவதாக கூறப்படுகிறது. மேலும் முதலீடுகள், செயல்பாடுகள் மற்றும் அரசியல்வாதிகளுடனான தொடர்புகள் குறித்த தகவல்களையும் மறைக்கவே hindenburg மூடப்படுவதாகவும் அரசியல் வல்லுநர்கள் கூறுகிறார்கள். இந்நிலையில் பாஜகவின் தொழில்நுட்ப பிரிவின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் அமித் மாளவியா hindenburg நிறுவனத்தின் செயல்பாடுகளை அமெரிக்க நீதித்துறை விசாரிக்க திட்டமிட்டுள்ள நிலையில் ராகுல் காந்தியும் காங்கிரஸ் கட்சியும் ஹிண்டன்பர்க்கின் அறிக்கைகளை நம்பி அடிக்கடி பத்திரிகையாளர் சந்திப்புகளை நடத்தியும் நாடாளுமன்ற நடவடிக்கைகளை சீர்குலைத்தும் வந்தனர் என்று தனது எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். ராகுல் காந்தியும் காங்கிரஸ் கட்சியும் சந்தேகத்திற்குரிய ஜார்ஜ் சோரஸ் நிதியளிக்கும் ஹிண்டன்பர்க்கின் அறிக்கைகளை தங்கள் நடவடிக்கைகளின் அடிப்படையாக வைத்திருந்தனர் என்றும் ஹிண்டன்பர்க்கும் அதன் ஆதரவாளர்களும் சில்லறை முதலீட்டாளர்களின் பெரும் பங்களிப்பை காணும் இந்திய பங்குச் சந்தையை சிதைக்க முற்பட்டனர் என்றும் கூறியுள்ளார். இப்படித்தான் காங்கிரஸ் கட்சி நாட்டுக்கு எதிரான தீய எண்ணத்துடன் செயல்பட்டது என்றும் தெரிவித்திருக்கிறார்.